டேய் தம்பி, டேய் நிமிந்து வர்றான். நிமிந்து வர மூஞ்சி காட்டியா? மூஞ்சி கலக்கிற ஓடுற. திரும்ப நல்லா இருந்துச்சா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பனப்பாளையத்தைச் சேர்ந்தவர் தேவராஜ், பைக் மெக்கானிக். இவர் வீட்டு முன் நிறுத்தியிருந்த பைக்கை 2 ஆசாமிகள் இன்று காலை திருடிச் சென்றனர். தேவராஜ் இன்னொரு பைக்கில் திருட்டு ஆசாமிகளை விரட்டிச் சென்றார். டேய் வண்டியை நிறுத்திடு, என் கையில மாட்டுன உன்னை அடி வெளுத்துருவேன் என கத்தியபடி தேவராஜ் விரட்டி வருவதை பார்த்ததும் திருடர்கள் மிரண்டு போனார்கள். பைக்கை வேகமாக ஓட்டி தப்ப முயன்றனர். பதற்றத்தில் முன்னால் சென்ற புல்லட் மீது பைக்கை மோதினர். நடு ரோட்டில் 2 திருடர்களும் விழுந்தனர். தேவராஜ் பைக்கை நிறுத்திவிட்டு தங்களை பிடிக்க ஓடி வருவதை பார்த்த திருட்டு வாலிபர்கள் பைக்கை போட்டுவிட்டு தப்ப முயன்றனர். ஆனால் தேவராஜ் விடவில்லை. விரட்டிச் சென்று ஒரு வாலிபரை பிடித்து விட்டார். அவனுக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். சிக்கிக் கொண்ட திருடன் மதுரையைச் சேர்ந்த அரவிந்த்ராஜ் என்பது தெரியவந்தது. பிறகு அவனை பல்லடம் போலீசாரிடம் பொதுமக்கள் ஒப்படைத்தனர். அப்போது அரவிந்தராஜ் மது போதையில் இருந்தான். பைக்கிலிருந்து கீழே விழுந்ததாலும் பொதுமக்கள் தாக்கியதாலும் பலத்த காயமடைந்த அவனை போலீசார் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். காயம் பலமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அரவிந்த்ராஜை டாக்டர்கள் அனுப்பி வைத்தனர். பைக் திருடர்கள் மோதியதில் இன்னொரு பைக்கில் இருந்த நபரும் காயமடைந்தார். அவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். தப்பி ஓடிய அரவிந்த்ராஜின் நண்பனை போலீசார் தேடி வருகின்றனர். பைக் திருடர்கள் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்ப முயன்ற சம்பவம் பல்லடத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.